Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் பதினேழாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். First Chronicles chapter twenty one verse thirteen. அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக என்றான். அல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த இடத்துல தாவீது ஒரு பெரிய ராஜாவாக இருக்கிற சூழ்நிலையில ஒரு ஆஹ், ஒரு சம்பவம் நடக்கிறதை இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த இருபத்தி ஓராம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விட்டது. இப்போ சாத்தான் என்ன செய்கிறான்? இஸ்ரவேலுக்கு விரோதமாக அவன் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை அவன் ஏவி விடுகிறான். அவன் தாவீதுக்குள்ள புகுந்து எதுவும் செய்யல, ஆனா ஒரு ஆலோசனையை கொடுக்கிறான். என்ன ஆலோசனையை சாத்தான் கொடுக்கிறான்? தாவீது ராஜாவுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறான். உனக்கு எத்த எத்தனை யுத்த மனுஷர்கள் இருக்கிறார்கள் என்று நீ தொகையிடு, நீ கணக்கு பாரு. ஏன் இது வந்து குற்றமா, இது வந்து என்ன தப்பு, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, தாவீதுனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது அவர் எந்த இடத்துக்கு யுத்தத்திற்கு போனாலும் அவருக்கு விடுதலையை கொடுத்தது கர்த்தர். அதை அவர் நன்கு அறிந்திருந்தார். அதனாலதான் அவர் அடிக்கடி சங்கீதங்களிலே சொல்லும் பொழுது, நான் வில்லை நம்பேன், குதிரையையும் நான் வந்து ரதங்களையும் நான் வந்து நம்பல, என்னுடைய ஜெயம் எல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து தான் அப்படின்னு சொல்லி, குதிரையானது யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஆனா ஜெயமோ கர்த்தரால் வரும். அவர் கர்த்தரை சார்ந்துதான் யுத்தத்தை நடத்தினார். அப்போ அந்த மாதிரி ஒரு ஆண்டவரையே நம்பிக்கொண்டிருந்த ஒரு மனிதர் தான் இந்த தாவீது. ஆனா இங்க என்ன ஆயிடுச்சு, இப்ப எவ்வளவு பேர் தனக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். இது வந்து சாத்தான் கொடுத்த ஒரு ஆலோசனை. அவருடைய படை தளபதி யோவாப் கூட சொல்றாரு, ஏன் நம்ம இதை செய்யணும், இது வேண்டாம், இது ஆண்டவருக்கு பிரியமா இருக்காது அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த இடத்துல தாவீது அதை லிசன் பண்ற மாதிரி இல்லை. கடைசியில் அந்த தொகையை சொல்றாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த தொகையை வந்து அவர்கிட்டத்துல சொல்லும் பொழுது அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஏழாவது வசனம், இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாததா இருந்தபடியினால் அவர் இஸ்ரவேலை வாதித்தார். ஆண்டவர் வந்து இஸ்ரவேலை வாதிக்கிறார்.
ஆமென், அல்லேலூயா. அந்த இடத்துல தேவன் இஸ்ரவேலை வாதித்தார் என்று நம்ம பார்க்கிறோம். உடனே தாவீது தேவனை நோக்கி சொல்றாரு, நான் இந்த காரியத்தை செய்ததினால் மிகவும் பாவம் செய்தேன், இப்போதும் உம்முடைய அடியேனின் அக்கிரமத்தை நீக்கிவிடும், வெகு புத்தியீனமாய் செய்தேன். உடனே அவர் தப்பா அவர் புரிஞ்சு கொள்றார். ஒரு தண்டனை வருது, ஆண்டவர் வாதையினால் அங்க அழிப்பை கொண்டு வந்த உடனே அவர் சொல்றார், ஆண்டவரே நான் தப்பா பண்ணிட்டேன், நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன். தாவீதுடைய இருதயத்தை நம்ம பார்க்கும்போது அவர் உடனடியாக அதை புரிந்து கொள்ளுகிற ஒரு கிருபை அவருக்கு இருக்குது. ஆண்டவர்கிட்ட சொல்றார், ஆண்டவரே நான் பாவம் பண்ணிட்டேன். அதுல ஒரு காரியத்தை சொல்றார், நான் வெகு புத்தியீனமாய் செய்தேன், நான் வந்து ஃபூலிஷா இதை பண்ணிட்டேன் ஆண்டவரே, நான் ரொம்ப ஃபூலிஷா நடந்துக்கிட்டேன். அந்த இடத்துல நான் கொஞ்சம் நிதானமா இருந்திருக்கலாம், நான் கொஞ்சம் ஈவன் யோ யோவாப் கூட சொன்னாரே பண்ண வேண்டான்னு சொன்னாரே, நான் கேட்காம விட்டுட்டேனே. அந்த இடத்துல அவருடைய பாவத்தை அவர் உணருகிறார். ஆனாலும் பாவத்துக்கு என்ன இருக்கு? தண்டனை இருக்குது. அல்லேலூயா. உடனே ஆண்டவர் ஒரு தண்டனையை கொடு, ஒரு தண்டனை இல்லை, மூன்று காரியங்களை அவருடைய தீர்க்கதரிசி காத்து மூலமாக அவர் சொல்றார். மூணு சாய்ஸ். இந்த மூணு பனிஷ்மெண்ட்ல நீ ஒன்னை சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மூணு பனிஷ்மெண்ட் அந்த இடத்துல மூணு தண்டனையை கொடுக்கிறார். என்ன முதலாவது சாய்ஸ் என்னன்னா, மூணு வருஷம் உனக்கு பஞ்சம் வேணுமா, இல்லை மூன்று மாதம் பகைஞர்கள் உன்னை பின்தொடர நீ தோற்கடிக்கப்பட்டு ஓட வேண்டுமா, இல்லை மூணு நாள் வாதை வாதை உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்டுச்சு கர்த்தர் உரைக்கிறார். இப்போ நான் வந்து நான் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த காத்து தீர்க்கதரிசி தாவீது கிட்ட சொல்றார். அப்பதான் இந்த தாவீது இந்த வசனத்தை சொல்றார். அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக. ஆமேன். அவர் உடனே எதை எதை சூஸ் பண்றது அப்படின்னு சொல்லி அவர் மாம்சத்துல அவர் யோசிக்கல. பிரியமானவர்களே, இந்த இடத்துல ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டிய காரியம். சரி, அந்த தாவீது வந்து மூணு சாய்ஸ் இருக்குது, இதுல எந்த சாய்ஸ் வேணும்? சின் ஒரு பாவம் பண்ணா தண்டனை உண்டு, இந்த மூணு தண்டனையில எந்த தண்டனை உனக்கு வேணும்? அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து கர்த்தருடைய கையில நான் விழ விழணும், எனக்கு மனுஷங்க கையில நான் விழுந்துடக்கூடாது. ஏன்னா அவர் சுற்றிலும் அநேக ஆலோசனைக்காரர்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை இன்னைக்கு நமக்கு இப்படி ஒரு சாய்ஸ் இருந்தா நம்ம என்ன பண்ணியிருப்போம் யோசித்து பாருங்க. நம்ம பக்கத்துல உள்ளவங்ககிட்ட கேட்டிருப்போம், அப்படிதானே? நம்ம ராஜாவா இருக்கிறோம்னா எத்தனை கவுன்சிலர்ஸ் நமக்கு இருப்பாங்க, எவ்வளோ அட்வைசர்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் மூணு வருஷம் பஞ்சம் பெட்டரா இருக்குமா, இல்லைன்னா மூணு வருஷம் நம்ம வந்து தோற்கடிக்கப்பட்ட மூணு மாதம் தோற்கடிக்கப்பட்டது பெட்டரா இருக்குமா, இல்லைன்னா மூணு நாள் இந்த வாதன்னு சொல்லப்படுகிறது அது பெட்டரா இருக்குமா? இதோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி லாஜிக்கலாக யோசிச்சு ரீசன் அவுட் பண்ணி இன்னைக்கு நம்ம அப்படிதான் பண்ணியிருப்போம்ல.
ஆனா தாவீது பாருங்க, அவர் ஒரு ஜெபமா அதை சொல்றாரு, நான் கொடிய இடுக்கணில அகப்பட்டிருக்கிறேன், நான் ஒரு பெரிய டிஸ்ட்ரெஸ்ல இருக்கிறேன், நான் பெரிய பிரச்சனையில நான் அகப்பட்டிருக்கிறேன், நான் மனுஷருடைய கையில போய் விழுந்துடக்கூடாது, நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, நான் ஆண்டவருடைய கரத்துல நான் போய் விழணும், ஏன்னா அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுக்கப்புறமா உள்ள சம்பவத்தை நீங்க வாசித்து பார்த்து கொள்ளுங்க. ஆனா இதோடு நான் நிறுத்துகிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த காரியத்தை குறித்து நான் பேசணும்னு ஆவியானவர் அதிகமாய் பேசினபடினால ஆண்டவர் வந்து இந்த நம்ம கூட நிறைய நேரத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஊழியங்கள் எல்லாம் செய்கிறோம். ஆனா சில நேரங்கள்ல புத்தியீனமாய் சில காரியங்களை நாம் செய்து விடுகிறோம். சாத்தான் யூதாசுக்குள் புகுந்தான் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆனா இங்கே சாத்தான் தாவீதுக்குள்ள புகுந்து ஒரு காரியத்தை செய்யல. ஆண்டவர் அந்த தாவீது அப்படி இடம் கொடுக்கல. ஆனா சாத்தான் தாவீதை ஏவி விட்டான். அப்ப பாருங்க, நான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறேன்னா ஆண்டவரிடத்துல ஒவ்வொரு ஆலோசனையும் கலந்து கலந்து, ஆண்டவரே இது ஓகேவா, நான் உம்முடைய சித்தத்தின்படி தான் சேரனா ஆண்டவரேன்னு சொல்லி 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 நம்ம போகும்போது கூட சில நேரங்களிலே சாத்தானும் நமக்கு ஆலோசனை கொடுக்க முடியும். அந்த சாத்தானுடைய ஆலோசனையை நாம் கேட்டுவிட்டால் நமக்கு என்ன விபரீதங்கள் வருகிறது என்பதை தான் இதுல பார்க்க முடிகிறது. ஆமேன். அந்த விபரீதங்களை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இடுக்கண் அந்த இடத்துல யோவாப் வந்து சொல்றாரு, ராஜா வேண்டாம். அப்ப சாத்தான் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லி அதை நான் அந்த மாதிரி நான் செய்யும் போது ஆண்டவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்றாரு. என்னைய தடை பண்ணும்படி சில சில நபர்களோ இல்லை வார்த்தையின் மூலமாகவோ நீ செய்யறது தப்பு, இது நான் பிரியமில்லை அப்படின்னு ஆண்டவர் நம்மளுக்கு காண்பிக்கிறார். ஆனா அந்த இடத்துல நம்ம என்ன வந்துருதுன்னா ஒரு மாம்சம் நமக்கு உயர்வாக அந்த இடத்துல வருகிறபடினால நான் ராஜா, நான் சொல்றதை நீ கேளுன்னு சொல்லி அதையும் அவரு அதை அவருக்கு லிசன் பண்ணாம போறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இந்த புத்தியீனமான செயல்கள் வந்து விடக்கூடாது பிரியமானவர்களே. நாம கூட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ஆவியில ஜாக்கிரதையா இருக்கணும். இன்னைக்கு நான் நிக்கிறேன்றதுனால அல்ல, நான் நிற்கிறவர்கள் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறாரே. நம்ம விழுந்து போறது ஒரு நொடியில விழுந்துடலாம். நம்ம பெரிய காரியத்தை நம்மளை வந்து நம்ம சாட்சியை காத்து கொள்றதுன்றது அவ்வளோ எளிது கிடையாது. ஒரு சின்ன வார்த்தை நீங்க பேசிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு சின்ன காரியம் நீங்க பேசிட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் பெரிய ஊழியக்காரங்க, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இப்படி பேசிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிதானே சொல்றாங்க. அப்ப நான் என்ன பண்ணணும், நான் சாட்சியை காத்து கொள்வதுன்றது ரொம்ப முக்கியம். அப்போ பிசாசு என்ன செய்கிறான், எப்படியாவது நம்மளை விழத்தள்ள பாக்குறான். நம்ம வந்து பெரிய பாவத்துல போய் விழுந்துலாம் நம்ம நம்ம அப்படி போக போக மாட்டோம். ஆனா புத்தியீனமான காரியங்களை நாம் செய்து விடக்கூடும். அதற்குரு சாத்தான் நம்மளை ஏவி விடுகிறான். சாத்தான் நம்மளை சுற்றி சுத்தி தான் வர்றான். அவன் எங்கேயோ தூரத்துலலாம் இல்லை, பக்கத்துல தான் இருந்து எப்போ இவங்களை விழத்தள்ளலாம், பெருமையில விழத்தள்ளலாம், இல்லை பெருமையான ஒரு வார்த்தையை போட்டுடலாம்.
ஏதாவது ஒண்ணு நம்மளுடைய விழத்தள்ளுறதுக்கு அவன் ட்ரை பண்ணுகிறான். எப்படியாவது தேவ கோபாக்கினை நம்ம மேல வரும்படி, தேவ தண்டனை வரும்படி சாத்தான் ட்ரை பண்ணுகிறான். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம், ஈவன் தாவீது விழுந்துதான் போனாரு. ஆனாலும் அவர் சொல்றாரு, ஆண்டவரே இனிமே நான் மனுஷ கையில விழுந்துடக்கூடாது, நான் உங்க கையில விழுந்துடுறேன் ஆண்டவரே. நம்ம எவ்வளவுதான் நம்ம தவறு பண்ணி பெரிய பிரச்சனையிலேயே நம்ம இருந்தா கூட, பிரியமானவர்களே, தாவீது செய்தது என்ன? கர்த்தருடைய கையிலே அவர் விழுந்தார். அவர் சொல்றாரு, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. இன்னைக்கு நீங்க எங்க எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்தாலும் கர்த்தரிடத்துல வந்துருங்க. ஒருவேளை நம்ம நினைக்கலாம், ஐயோ நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன், ஆண்டவர் எனக்கு ரொம்ப கிளியரா சொன்னாங்க, ஆனாலும் இந்த தப்பை பண்ணிட்டேனே, நான் இப்போ எப்படி ஆண்டவர்கிட்ட வர்றது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இந்த வசனத்தின் ஊடாய் கர்த்தர் நம்மளோட பேசுகிறது என்ன தெரியுமா? நம்ம ஆண்டவரிடத்துல வந்துடலாம். ஏன்னா கர்த்தருடைய கிருபை, ஆண்டவருடைய இரக்கம் மகா பெரியது, மகா பெரியது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்ம மேல இரக்கமா இருக்கிறார். ஆண்டவர் நம்மளை மன்னிப்பார். நம்ம எவ்வளோ பெரிய குற்றம், எவ்வளோ பெரிய தவறு பண்ணி நம்மளுடைய சாட்சியே உடைத்து போட்டிருந்தாலும் ஆண்டவருடைய கையில நான் முழுவதுமாய் நான் ஒப்பு கொடுக்கப்படும் போது ஆண்டவர் நம்மளை மறுபடியும் அழகான பாத்திரமாய் வணைய தேவனால கூடும். மனுஷங்க கிட்ட விழுந்துராதீங்க, மறுபடியும் பிசாசு கிட்ட போய் விழுந்துராதீங்க, ஆண்டவருடைய கையில போய் நம்ம விழுந்துருவோம். அல்லேலூயா. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக என்றான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது ஜெபிக்கலாமா?